Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக vadivelu அவரோட ஆக்டிங்கில் இருந்து மாமன்னன் படம் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் பெற்று அவரோட ஆக்டிங்க்கு, அவரோட பர்ஃபார்மன்ஸ்க்கு, அவரோட கேரக்டருக்கு ரொம்பவே நல்ல ரிசப்ஷன் இருந்த நிலையில் இப்போ அவர் வந்து ஃபகத் ஃபாசிலோட மீண்டும் இணைஞ்சு ஒரு படம் பண்ணுறாரு. மாரீசன் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தோட டைட்டில் லுக்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிலாம் இருக்க, அந்த படத்தோட ஷூட்டிங்கில் இருக்கிறப்பே வந்து அரசியல்லையும் பயணம் செய்யலாமே அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துருக்காரு போல். அவர் வந்து திமுக கூட்டணியில் வந்து ஒரு எம்பி சீட் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக கலைஞர் நினைவிடத்தை வந்து திறந்து வச்சாங்கல்ல, அதில் போய் அவர் வந்து விர்ச்சுவலாக வந்து நிறைய வீடியோஸ்லாம் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருந்தாங்க அப்படின்லாம் இருக்க, கலைஞர் வந்து அவரோட நேரில் உட்காந்து பேசுகிற மாதிரி விர்ச்சுவல் ஏஐயில் வந்து பேசுகிற மாதிரி வந்து ரெக்கார்ட்லாம் பண்ணி போட்டிருந்தாங்க அப்படின்லாம் இருக்க, இந்த தகவல் வெளியே இருக்குது. அவர் வந்து ஒரு எம்பி சீட்காக வந்து எதிர்பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஆக்டராக இருந்த vadivelu இப்போ வந்து ஒரு பொலிட்டீஷியனாக ஆக போகிறாரு, அது எம்பியாக ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அது சாத்தியமா அப்படிங்கிறத கூடிய சீக்கிரமே நமக்கு தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.